ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். Welcome back to our channel. நம்ம சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானையும் லைட்டாக கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு டைரெக்டாக வரும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம எதை பற்றி வீடியோ போட போகிறோம், அதாவது எதை பற்றி பேச போகிறோம் அப்படிங்கிறத டைட்டில் பார்த்ததுமே கண்டுபிடிச்சிருப்பீங்க இல்லையா? ஸோ அதுக்காண்டி நான் என்னென்ன பண்ணேன், அதாவது ஒரு Transformation மட்டும் கொடுக்கலாம். ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி நல்லா குண்டு குண்டுன்னு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஷேப்பே இல்லாமல் ஃபேஸ் வந்து நல்லா அங்கங்கே புடச்சி போயிட்டு பெருசு பெருசாக மூஞ்சி நல்லா ப்ராடாக தெரியும். ஸோ அந்த மாதிரி இருந்தது என்னுடைய பாடி, என்னுடைய ஃபேஸ் எல்லாம். ஸோ அதை எப்படி நான் Transformation பண்ணேன் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் வந்துட்டு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு நான் அதுக்கு ஒரு மூணு பாயிண்ட் நான் வச்சுருக்கேன். ஸோ அதுதான் நான் ஒன்று ஒன்றா சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் கொடுக்குறேன். எனக்கு வந்து பெருசாக ஸ்கின் வந்து ஒயிட் ஆகணும் அப்படின்னு வந்து நான் என்றைக்குமே ஆசைப்பட்டதில்லை. கருப்பாக இருக்கும் இருக்கட்டும், ஓகே. நான் எதுக்கு ஸ்கின்னை சேஞ்ச் பண்ணணும்னு நான் நினச்சேன் அப்படின்னா, என்னுடைய ஃபேஸ் வந்து நார்மலாக டைமண்ட் ஷேப் மாதிரி இருக்கும். ஒரு சிலர் வந்து ஓவல் மாதிரியும் இருக்குன்னு சொல்லுவாங்க. பட் அந்த ஓவல்லையும் இந்த டைமண்ட்லேயுமே அது டைமண்ட் மாதிரி தான் இருக்கானே சொல்ல முடியாது. ஏன்னா அங்கங்கே பிதுங்கி போய் ஒரு மாதிரி ஹார்டாக தெரியும் ஃபேஸு. ஒரு சில ஃபோட்டோஸ் நான் வந்து நான் பேச பேச சில ஃபோட்டோஸ் வந்து நான் உங்களுக்கு சைடில் நான் ஆட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். அங்கங்கே ஊதி போய் வீங்கி போய் ஒரு மாதிரி ஷேப்பே இல்லாமல் ரொம்ப ஹார்டாக இருக்கும் சில ஃபோட்டோஸ்லாம் பார்க்குறப்ப. அதுக்கப்புறம் தான் நான் யோசித்தேன், கொஞ்சம் நம்ம ஸ்கின்னை இம்ப்ரூவ் பண்ணலாம். நல்லா நான் ஒன்று நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, நான் ஸ்கின்னை ஒயிட் ஆக்கணும்னு நான் நினைக்கல, ஸ்கின்னை இம்ப்ரூவ் பண்ணலாம். ஐ மீன் நம்ம சொல்லுவோம்ல, பிரைட்னிங்க்கும் ஒயிட்னிங்க்குமே நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ நான் எனக்குமே ஒயிட் ஆகணும்னு நினைக்கல, அந்த ஷேப்பை ஒழுங்காக கொண்டு வருவோம். நம்ம பிளாக்காக இருந்தாலுமே ஒரு ஃபோட்டோ எடுக்கணும், இல்லை ஃபேஸ் வந்து கொஞ்சம் ஷேப்பாக இருக்கட்டும் அப்படின்னு தான் நினச்சேன். எங்கள் அம்மாட்டையே நான் பல டைம் கேட்டிருக்கேன், ஏம்மா என்ன மட்டும் இப்படி பெற்றிருக்கீங்க, ஒரு நான் மட்டும் ஏன் ஒரு ஷேப்பே இல்லாமல் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருப்பேன், ரொம்ப ஒரு மாதிரி நீங்களே ஃபோட்டோவை பாருங்கள் எந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது இல்லாமல் நம்ம இந்த மாதிரி வேறு ஒரு ஃபீல்டில் இருக்கோம் இல்லையா? வேலைக்கெலாம் வந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் அறிவு வந்து ஸோ நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் நம்மளை சேஞ்ச் பண்ணிக்கணும். ஏன்னா கொஞ்சம் ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸில் பெருசாக எனக்கு அதிகமாக நல்லா ட்ரெஸ் பண்ண மாட்டேன், அதிகமாக இல்லை, சுத்தமாகவே ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எனக்கு சுத்தமாக கிடையாது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்கின்னுக்கு நான் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுவேன்னு கேட்டால் கிடையவே கிடையாது. நான் காலேஜ் படிக்கிறப்பெல்லாம் சாப்பிட்றதுக்கும் சுற்றுறதுக்குமே காசு சரியாக போயிடும். பெருசாக நான் வந்துட்டு ஸ்கின்னுக்கு நான் கேர் பண்ணிக்கிட்டது கிடையாது. ஃபேஸ் வாஷே நம்மளுக்கு சிந்தாலும் மெடிமிக்ஸு சோப்பு, நாற்பது ரூபா சோப்பில் நாலு மாதத்தை ஓட்டுவோம், அந்த மாதிரி கேரக்டர் நம்ம. ஸோ அதனால் நம்ம பெருசாக இது பண்ணதில்லை. நம்ம காலேஜ் முடிச்சுட்டு கெரியர் ஸ்டார்ட் பண்ணுறப்போ தான், நாலு இடத்துக்கு வெளியே வர்றப்போ தான், ஸோ இந்த மாதிரி நம்ம இருக்கணும், இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பண்ணணும், இந்த மாதிரி ஸ்கின்னை நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கணும், ஸ்கின் கேர் பண்ணணும் அப்படின்ட்டு நான் வந்துட்டு கொஞ்சம் கான்ஷியஸாக பண்ணலாம் அப்படின்னு நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ ஃபஸ்ட்டு என்னோடய பாடி வெயிட் வந்து அதிகமாக இருக்கும். நான் நல்லா குண்டாக இருக்கிறதுனால நான் வெயிட் லாஸ் பண்ணேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்னுடைய ஸ்கின்ல இருக்கிற தேவையில்லாத, ஃபேஸில் இருக்கிற தேவையில்லாத ஃபேட்டு, அந்த அங்கங்கே புசு புசுன்னு இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் குறையும் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் ஸ்கின்னை நான் இம்ப்ரூவ் பண்ணதுக்கு ஸ்டார்ட் பண்ணது ஃபஸ்ட்டு வெயிட் லாஸ் தான். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நான் செவன்ட்டி கேஜஸ்லாம் நான் இருப்பேன்னு எனக்கு நல்லாவே குண்டாக இருந்தேன். இப்போது நான் அரௌண்ட் ஒரு சிக்ஸ்டி ஃபோரோ சம்திங் நான் கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன். அதனால என் ஸ்கின் நல்லாவே இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு சொல்லுவேன். நான் நல்லா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்டேன். ப்ளஸ் வந்து நான் நல்லா வாக்கிங் போனேன். அதனால என்னுடைய வெயிட் லாஸ், நான் வெயிட் லாஸ் ஆன ஸ்கின்னுமே கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ் ஆச்சு. நான் வெயிட் லாஸில் இருக்கிறப்போ நான் நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்டேன். சீரியஸ்லி ஒரு ஒன் மந்த் வந்து நான் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணேன். அப்புறம் ரெண்டாவது மாதம் மூணாவது மாதம்லாம் கொஞ்சம் சீட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அந்தளவுக்கு ப்ராப்பராக நான் பண்ணலை. நான் இன்னும் ப்ராப்பராக பண்ணியிருந்தேன் இன்னும் நான் பெட்டராக எனக்கு வந்து ரிசல்ட்ஸ் கிடச்சிருக்கும். ஸோ நான் அந்த ஒன் மந்த்தில் சாப்பிட்றப்போ நிறையா ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிட்டேன் சீரியஸாக. மாதுளம்பழம், சீத்தாப்பழம், ஆப்பிள், ஆரஞ்சு, ஆம்லா அப்படின்ட்டு நான் நிறைய ஃப்ரூட்ஸ் சாப்பிட ஆரம்பித்தேன். ஸோ என்னுடைய ஸ்கின்னு சீரியஸாகவே ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு க்ளோ உண்மையாலுமே கொடுத்தது. அது இல்லாமல் நிறைய ஜூஸும் நான் குடிக்க ஆரம்பித்தேன். வாட்டர் மெலன், அப்புறம் இந்த முருங்கைக்கீரை, கொள்ளு அப்படின்ட்டு நிறைய இது நான் குடிக்கிறப்போ என் ஸ்கின்ல நல்லா இம்ப்ரூவ் வந்து எனக்கு தெரிஞ்சுது. ஸ்கின்னு ஒயிட் ஆகலை, பிரைட்டாக இருந்துச்சு. இன்க்ளோ சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன க்ளோ வந்து எனக்கு கிடச்சிது. அதுக்கப்புறம் நான் ரெண்டாவதாக நான் இது பண்ணது வந்துட்டு ஸ்கின் கேர். அப்போ தான் நான் இப்போ ஒரு கடந்த ஒரு வருஷம் தான் நான் உருப்படியாக கரெக்டாக ஸ்கின் கேர் அப்படிங்கிறது நான் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி நான் யோசிப்பேன், இந்த க்ரீம் வாங்குறதுக்கு நம்ம இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணணுமா, இதுக்கு நம்ம இவ்வளோ காசு கொடுத்து வாங்கி நம்ம அப்படி கலர் ஆகணுமா, அப்படி மூஞ்ச நம்ம பார்த்துக்கணுமா அப்படின்ட்டு ஏகப்பட்ட சந்தேகத்தில், சந்தேகம் இல்லை, ஒரு இவ்வளோ காசு நம்ம ஏன் இதுக்கு போடணும், இருக்குது இருக்கட்டுமே அப்படின்னு நான் யோசிச்சுட்டே இருப்பேனா. அதனால நான் ஸ்கின் கேருமே அதிகமாக பண்ணல. நான் அதுக்கப்புறம் கொஞ்சம் சரி பண்ணணும், நம்ம நீட்டாக இருக்கணும், நம்மளோட அப்பீரன்ஸ் வந்து நல்லா இருந்தால் தான் நம் நம்ம நாலு பேரை பார்க்கச்சுல, நாலு பேரை நம்ம பார்க்குறப்ப நமக்கு ஒரு இது வரும் இல்லையா, அதே மாதிரி நம்மளை பார்க்கச்சுல அவங்களுக்கும் ஒரு சிலர் பரவாயில்ல இவங்க கொஞ்சம் நல்லா நீட்டாக இருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தோணும் அப்படின்ட்டு சரி ஃபஸ்ட்டு ஸ்கின்னுக்கு கொஞ்சம் கேர் கொடுக்கலாம் அப்படின்னு நான் செகண்டாக ஸ்டார்ட் பண்ணது தான் ஸ்கின் கேர். ஸோ கரெக்டான ஒரு ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணேன். கரெக்டாக ஒரு நான் பெருசாக வந்துட்டு ஐநூறுரூபா அறநூறுபாய்க்கெலாம் நான் ஃபேஸ் வாஷ் வாங்கி நான் வாஷ் பண்ணினதே கிடையாது, ஃபேஸ் வாஷ் பண்ணினதே கிடையாது. ஹிமாலயா, பாண்ட்ஸு நூறுரூபா நூற்றி இருபது ரூபாய்க்குள்ளே எந்த அளவுக்கு என்ன மாதிரி ஒரு ப்ராடக்ட் என்னால் அஃபோர்ட் பண்ண முடியுமோ நான் அவ்வளோக்கு மட்டும்தான் நான் வந்துட்டு ஸ்பெண்ட் பண்ணி வாங்கினேன். பட் ஒரு நல்ல கிளென்சர் வாங்கினேன். Rose water maximum rose water, cucumber toner அந்த மாதிரி கொஞ்சம் இந்த பயோட்டிக் அந்த பிராண்டில் இருந்துட்டு நான் யூஸ் பண்ணேன். அது எனக்கு நல்லாவே கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறமா பஞ்சாரஸில் ஒரு ஆலோவேரா ஜெல்லு, இதுதான் நான் ஒரு கொஞ்ச நாளாகவே இந்த மாய்ஸ்சரைசர் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணினேனே. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நான் சேல்ரி வாங்குறேன், எனக்கு கொஞ்சம் நல்ல ஒரு அமௌண்ட்டு கையில் இருக்கிறப்ப தான் ப்ளம், அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அக்வா, பிஎஸ்சி சின்ன சின்ன பிராண்டு வாங்கி நான் யூஸ் பண்ணதுக்கான யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். நான் ஸ்டார்டிங் பீரியடில் நான் இது மட்டும்தான் நான் பண்ணினேன். இப்போ நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு நான் வெயிட் லாஸ் பண்ணேன், ரெண்டாவது ஸ்கின் கேர் பண்ணேன், மூணாவது ஹோம் ரெமிடிஸ். நான் ஹோம் ரெமிடிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நான் பெருசாக எதுவுமே பண்ணினது இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். நான் வந்துட்டு இந்த இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி சும்மா சும்மா பண்ணுவேன், பெருசாக ரிசல்ட் இருக்காது. ஏன்னா நம்ம அவுட் ஸ்டேஷனில் இருக்கோம், வீட்டில் இல்லை, ஒரு ஹாஸ்டலில் இருக்கோம், நம்மளுக்கு தேவையானதை கரெக்டாக நம்மளால் பண்ணிக்க முடியும். ஏன்னா ஸ்டோர் பண்ணி வைக்கிற அளவுக்கு நம்மள்ட்ட எந்த ஒரு இதுவுமே இல்லை, ஃப்ரிட்ஜ் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அதனால் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. ப்ளஸ்ஸு டெய்லி நம்ம பண்ணுறப்ப நம்மளால் பண்ண முடியாது. ஆனால் இருந்தாலுமே நான் அந்த ஹோம் ரெமிடிஸில் என்ன நான் மேக்ஸிமம் ஃபாலோ பண்ணேன் அப்படின்னா, அக்கா வந்துட்டு பாப்பாவுக்காண்டி இந்த பொங்கல் டைமில் ஒரு மஞ்சள் கிழங்கு வாங்கி நம்ம வந்து வீட்டில் வந்து கட்டுவோம் இல்லையா, அந்த கிழங்குல பாசிப்பருப்பு கூட அந்த கிழங்கு, அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு மூணு இன்க்ரீடியன்ட்லாம் சேர்த்து ஒரு பவுடர் பண்ணி கொடுத்தாங்க. ரீசெண்டாக அது எனக்கு இப்போ தான் காலேஜ், அது ஒரு நல்ல ஒரு பாக்ஸ் நிறைய கொடுத்து விட்டாங்க. So maximum two days once வந்துட்டு நான் ஸ்கின்னை நைட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கிளென்ஸ் பண்ணிவிட்டு அந்த பவுடரை வந்து நல்லா ஒரு பேக் மாதிரி நான் வந்து ஃபேஸில் நான் அப்ளை பண்ணிகிட்டே இருந்தேன். இதுக்கு முன்னாடி இருக்கிற நிறையா வீடியோஸில், அதாவது நம்ம சேனல் ஆரம்பிச்சிருந்த நிறையா வீடியோஸ்க்கு முன்னாடி ஒரு சில ஷார்ட்ஸில் நான் காமிச்சிருப்பேன். நான் அந்த மாதிரி பேக் வந்து நான் கொஞ்சம் போட ஆரம்பித்தேன். ஸோ அது போடச்சில் என்ன இருக்குன்னா, என் ஸ்கின் வந்து என்னமோ டீட்டன் பண்ண மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் சீரியஸாகவே கிடச்சிது. ஸோ அந்த ஒரு ஹோம் ரெமெடி நான் வந்து கொஞ்சம் ரொட்டீனாக ஃபாலோ பண்ணேன். அதுக்கப்புறம் அது எனக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சிட்டு, அதுக்கப்புறம் சரி அதுக்கப்புறம் வேறு ஏதாவது புதுசாக ஒரு ப்ராடக்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பீல் வாங்கி நான் யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். பீல் ப்ளஸ் வந்து சீரம். இப்போ நைட்டு நான் பீல் யூஸ் பண்ணேன் அப்படின்னா காலையில் சீரம் வந்து யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அப்போ கொஞ்சம் எனக்கு விஸ் ரிசல்ட் வந்து கொஞ்சம் விசிபிளாக தெரிய ஆரம்பிச்சிது. நான் ஸ்கின் அதாவது ஹோம் ரெமிடிஸ் பண்ணினதை விட நான் வந்துட்டு இந்த மாதிரி பீலு, அதாவது நான் அந்த மாதிரி நம்ம ப்ராடக்ட் வைஸ் நம்ம அதாவது மார்க்கெட்டில் கிடைக்கிற ப்ராடக்ட் வச்சு நான் யூஸ் பண்ணிச்சு இன்னும் கொஞ்சம் விசிபிளாக ரிசல்ட் வந்து தெரிஞ்சுது. ஆனால் நான் வந்து பெருசாக எந்த ஒயிட்னிங் க்ரீமும் நான் யூஸ் பண்ணலை. அதாவது அப்போது இருக்கிற விட ஸ்கின்னை விட இப்போது ஸ்கின்னு பெருசாக இம்ப்ரூவ் ஆகலை ஷியோராக. பட் ஆனால் கொஞ்சம் பார்க்க ஏதோ கொஞ்சம் பெட்டராக இருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்த ஸ்கின்னுக்கும் அந்த டைட்டிலில் பாருங்கள், அந்த ஃபோட்டோக்கும் நான் ரீசெண்டாக ஆட் பண்ண ஃபோட்டோக்குமே நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன்னா ஸ்கின்னு ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. நான் ஸ்டார்டிங்கில் இந்த இந்த கெரியருக்குள்ளே வர்றப்ப சொல்லுவாங்க எல்லாருமே, நீ வந்து கருப்பாக பய கருப்பாக பயங்கரமாக இல்லை, பயங்கரமாக கருப்பாக இருக்க அப்படின்னு நிறைய பேர் கிண்டலுக்கெல்லாம் சொல்லுவாங்க. பட் நான் அதை பெருசாக கேர் பண்ணிக்கிறது இல்லை. நம்ம வந்து இந்த உப்பு காற்றுல நம்ம பிறந்தவங்க, கரிச மண்ணில் போய் நம்ம விளாண்டு திரிஞ்சவங்க.
ஸோ நம்மளுக்கு ஸ்கின் டோன் என்னவோ அப்படி தான் இருக்கும். எங்கள் ஐயா சாரி எங்கள் அப்பாலாம் நல்ல பயங்கர கருப்பு, எங்கள் அம்மா ஏதோ கொஞ்சம் ஒரு கலரு, அதில் தப்பி தவிர எங்கள் அக்கா மட்டும் கொஞ்சம் கலராக பிறந்துட்டா. மற்றபடி என் மூணு அண்ணனும் நானும் நல்ல அண்டை கருப்புன்னே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இருக்க சிலர் நம்ம குடும்பமே இப்படி தான் இருக்குது, நம்ம மட்டும் கலராக புற பிறக்கலை அப்படின்ட்டு நம்ம ஃபீல் பண்ண முடியாது இல்லையா? இருக்குது என்னவோ அதுதானே கிடைக்கும். எங்கள் அம்மாலாம் சொல்லும், பாத்ரூமில் போயிட்டு நீ ஒரு மணி நேரம் தேங்காய் நார் போட்டு தேய்ச்சி தேய்ச்சி குளிச்சாலும் பிறக்கிறப்ப என்ன இருந்துச்சோ அதுதான் இருக்கும், தொழிலாம் பிரிஞ்சு வராது அப்படின்லாம் சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. ஸோ அதனால நானும் பிளாக்காக இருக்குமே அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணினதில்லை. நான் எதனால இந்த மாதிரி ஒரு Transformation கொடுக்கணும்னு நான் நினச்சேன் அப்படின்னா, ஒன்று நான் ஃபேட்டாக இருந்தேன், இன்னொன்று எந்த நம்மளோட சாரி கெரியருக்கு நம்மளோட ப்ரொஃபஷ்னலுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நம்ம பெட்டராக இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு மட்டும்தான் நான் வந்து இது ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ நான் இதில் வந்துட்டு ஒரு சில பீல் சீரம் நான் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி இது வேணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு இதில் ப்ராடக்ட்லாம் ஆட் பண்ணலாமான்னு எனக்கு தெரியல. ஸோ சின்ன சின்னதாக எது எது போட்டாலுமே காப்பிரைட் இஷ்யூஸ் வர்றதுனால நான் மேக்ஸிமம் எல்லாத்தையுமே நான் அவாய்ட் பண்ணி தான் நான் ஓவரலாக உங்கள்கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷனாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். பேச்சு போட்டிக்கு போகிற மாதிரி மூச்சு விடாமல் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த நாலு இது பண்ணி மட்டும்தான் என்னோட ஸ்கின்னை நான் அப்படி இருந்த ஸ்கின்னை இப்படி கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ மற்றபடி நான் பெருசாக எதுவுமே பண்ணலை. நீங்களுமே கண்டிப்பாக ஃபஸ்ட்டு உங்கள் ஸ்கின்னை இம்ப்ரூவ் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வெயிட் லாஸ் கண்டிப்பாக பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஸ்கின் கேர் மஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா மொதல் இருந்த ஜென்ரேஷனுக்கும் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்குமே டோட்டலாக பொல்யூஷன் வந்து எக்ஸ்ட்ரா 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 எக்ஸ்ட்ராவாக இருக்குது. ஸோ ஸ்கின் கேர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஹோம் ரெமெடிஸ் நம்ம ட்ரை பண்ணலாம். ஹோம் ரெமெடிஸ் எப்பயுமே ரொம்பவே ஸ்லோவாக ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. சீரியஸாகவே நான் இன்றைக்கி பண்ணிவிட்டு நாளைக்கே உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்குமான்னு கேட்டால் ஷுவராக இருக்காது. லைக் ஒரு சிக்ஸ் மந்த் ஒரு ஒன் இயர் அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ண சில பெட்டரான ரிசல்ட்ஸ் இருக்கும். ஃபோர்த்து தான் நான் மார்க்கெட்டில் கிடைக்கிற ஒரு சில ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி ஒரு நாலு விஷயத்தை நான் ஃபாலோ பண்ணி மட்டும்தான் என்னுடைய ஸ்கின்னை நான் வந்து இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணேன். ஸோ இதே மாதிரி நான் வெயிட் லாஸுமே நான் பண்ணேன். ஏன்னா பயங்கரமாக குண்டாக இருந்துட்டு ஜீன் போடுறப்ப தன்னால் என்னால் மாட்டக்கூட முடியாது இடுப்பில், அந்தளவுக்கு நான் ஃபேட்டெல்லாம் இருந்தேன். ஃபஸ்ட்டு என்னுடைய சைஸுக்கு, அதாவது இடுப்பு சைஸு சின்னதாக இருக்கும், தொட தைஸோட சைஸு பெருசு. ஸோ எனக்கான கரெக்டான ஜீன் கூட எனக்கு எடுக்க கஷ்டமாக இருந்தது ஸ்டார்டிங் ஸ்டேஜில். ஸோ இப்போ நான் கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணது வந்து எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்கு. என்னுடைய ஜீனோட ஜீன் எடுக்கிறது இல்லை, ஜீனை எடுக்கிறதுக்காண்டி இல்லை, சாரி உளறிட்டு வாய் கொஞ்சம் நார்மலாக கொஞ்சம் பார்க்க டீசெண்டாகவும் இருக்குது நான் வெயிட் லாஸ் பண்ணினதுக்கப்புறம். அதனால அதோட வீடியோ வேணும், நான் என்னென்னலாம் பண்ணி வெயிட் லாஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ நான் நெக்ஸ்ட்டில் நான் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டாக ஒரு வீடியோ நம்ம சேனலில் போட்டிருப்போம், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட சக்ஸஸ்ஃபுல்லான ஸ்டோரி போட்டிருப்போம். அதே மாதிரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவும் நான் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகணும்னு சொல்லிட்டு ஒரு சில சேவிங்ஸ் டிப்ஸ் வந்து நான் போட்டிருக்கேன். ஏன்னா இப்போலாம் பத்தொம்போது வயசு பொண்ணே காரு வாங்குது வீடு வாங்குதுன்னு ஏகப்பட்டது நம்ம யூடியூப்பில் வந்துட்டு இருக்குது. பட் நம்ம தான் இப்போ தான் நம்ம இதுக்குள்ளே கால் எடுத்து வைக்கும்.
நம்ம வேலை பார்க்குறது மட்டும்தான் நம்மளுக்கு இன்கம் சோர்ஸ், மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. ஸோ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் முன்னேறி வர முடியும். இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசில் என்னால் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேவிங்ஸை கொண்டு போக முடியுது. ஸோ நான் என்ன மாதிரிலாம் சேவிங்ஸ் டிப்ஸ் நான் ஃபாலோ பண்ணுறேன், எப்படிலாம் நான் சேவிங்ஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் ஒரு வீடியோவாக கண்டிப்பாக போடலான்னு இருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் அதுக்கும் கமெண்ட் மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். ஸோ எத்தனை பேருக்கு தேவைப்படுதுன்னு பார்த்துட்டு ஆனால் அதுக்கான வீடியோவும் நான் கண்டிப்பாக போடுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு அப்படியே ஷேர் பண்ணிவிட்டு அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.